பிடிக்காதவங்களுக்கும் பிடிக்கும் என்னுடைய சகோதரர் vijayakanth.
அந்த கடவுள் கூட கண்ணுக்கு தெரிஞ்சு யாருக்குமே நல்லது பண்ண சொல்ல முடியாது. ஆனா இந்த மனுஷன் வாழ்ந்த கடவுள் எவ்வளவு பேருக்கு நல்லது பண்ணிருக்காரு. மறுபடியும் கிடைப்பாரா இந்த மாதிரி ஒரு மனிதன்? உலகத்துல கிடைப்பாரா? நாட்டு மக்கள் கூட அவரை புரிஞ்சுக்கல. இந்த மீம்ஸ் போட்டானுங்க படுபாவிங்க. இனிமேல் என்னடா பண்ண போறீங்க? யாரை வச்சுடா மீம்ஸ் போட போறீங்க? ஒரு நல்ல மனுஷனை இப்படி பாடுபடுத்தி அவரை கஷ்டப்படுத்தி அவரை இன்னைக்கு இல்லாம பண்ணிட்டீங்களாடா. அதனால எவ்வளோ சமாளிச்சீங்க? அந்த பணத்தை வச்சு நீங்க வச்சுப்பீங்களாடா? நாட்டு என் மக்களை தங்க தட்டுல தாளாட்டுவான்னு சொன்ன மனுஷன் இன்னைக்கு இருக்காருடா. எவ்வளவு நல்லது பண்ண நினைச்சாரு அவரு. எல்லாத்தையும் பண்ணிட்டீங்களாடா அப்படி. இந்த நாட்டு மக்கள் கூட அவரை புரிஞ்சுக்கல. எதிர்கட்சி தலைவராக்குனாங்க. அவர் என்ன கேட்டாரு சட்டசபையில? பால் விலை ஏறிச்சு, பஸ் கட்டணம் ஏறிச்சுன்னு தானே கேட்டாரு. அதுக்கு வந்து அவர் சதி பண்ணி அவர் இந்த மாதிரி பண்ணி லாஸ்ட்ல அந்த மனுஷனை இல்லாம பண்ணிட்டாங்கல்ல. எவ்வளவு நல்ல மனுஷன் அவரு. நல்லா இருப்பீங்களாடா எல்லாரும்? ஏய், அவரால் எம்எல்ஏ ஆனா எவனா ஒருத்தன் ஒரு அப்பனு பிறந்தவனுங்க அந்த பென்ஷனை வாங்காதீங்கடா, எனக்கு பென்ஷன் வேணா எழுதி கொடுத்துட்டு போங்கடா. அவரால் தானே உங்களுக்கு அந்த பதவி கிடைச்சது. துரோகிகளா? அவர் கட்சி விட்டு போன எல்லாரும் நல்லா இருப்பீங்களா இனிமேல்? நாங்க இனிமேல் அந்த கட்சி விட மாட்டோம். நாங்க ரசிகர் மன்றத்துல 35 வருஷமா ரசிகர் மன்றத்துல இருக்கோம். நாங்க விட மாட்டோம். இந்த கட்சியை நிலைநிறுத்துவோம். முன்ன விட நாங்க இன்னும் வேகமா செய்வோம். பேர் சொல்லி கூப்பிடுவாங்க. எங்க தலைவா பேர் சொல்லி கூப்பிடு தலைவா.
என்ன பொறுப்பு இல்ல?
மாநில கலை இலக்கிய செயலாளர், துணை செயலாளர், ரசிகர் மன்றத்துல இருக்கேன். பேர் சொல்லி கூப்பிடுவாருங்க. கண்ணோட 1000 பேருக்கு நடுவில் 10 பேர் நடுவில் கை காட்டி கூப்பிடுவாருங்க. ஒரு நல்ல மனுஷங்க, நல்ல மனுஷனை இழந்துட்டோமே. ஒரே ஒரு ஆளை ஒரு கெட்டவர் சொல்ல முடியுமா? இந்த மாதிரி ஆயிடுச்சு. நாங்கெல்லாம் எப்படி இருக்க போறோம் எங்களுக்கு தெரியலங்க.
தலைவர் இல்லாத இடத்தை யார் நிரப்புவாங்க?
எங்க அண்ணியார் தான். அண்ணியார் மாதிரி இன்னொரு ஆள்லாம் கிடைக்காது.